ஏட்டி மல்லிக்குட்டி.
ஆ அக்கா வாங்க.
ஏட்டி உன்னை எங்கெல்லாம் தேடுறது? நீ என்னென்ன இங்க வந்து உட்காந்துருக்க?
சும்மாதாக்கா.
சும்மாவா? என்ன டீ சொல்ற? உன் முகத்தை பார்த்தே நான் என்னன்னு கண்டுபிடிப்பேன். அந்த அளவுக்கு நான் உன்னைய புரிஞ்சு வச்சிருக்கேன் டீ. சும்மான்னு சொல்ற? உண்மையே சொல்லு, என்ன பிரச்சனை? யாரையும் எதுவும் சொன்னாவளா?
ஐயோ இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம்
காலையிலேருந்து ஓடி ஓடி வேலை செஞ்சோம்ல, அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்கு. அதான் வந்து உட்காந்துட்டே மித்தடுங்க.
ஏட்டி நீ பத்தாளு வேலையை ஒத்தாளா சேரவா? ஆ, யார்கிட்ட போய் சொல்லுத?
உண்மையில இருந்தாக்கா ஒரு மாதிரி இருந்து அதான் சரி கொஞ்ச நேரம் உட்காருமேன்னு உட்கார்ந்தேன். பிள்ளைகள என்ன பண்ணுதுக்கா?
பிள்ளைகளும் ஒன்று பொட்டு வைக்கும் பூ வைக்கையும் மருதாணி வைக்கவும் இருக்குது. அவ்வளோலாம் நல்லா தான் டீ இருக்காளுவோ.
ஆ சரிக்கா. மல்லியக்கா. ஆ வாங்க சம்மந்தி. சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன்.
என்னத்தை சாப்பிட்ட? உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியும்.
இன்னும் அதையே நினச்சிட்டு இருக்கீங்களக்கா?
இக்கோ என்ன நடந்துச்சு?
உங்களுக்கு தெரியாதக்கா. வேண்டாம் சம்மந்தி, நமக்குள்ளேயே இருக்கட்டுமே.
ஏட்டி மல்லிகுட்டி என்னது மறைக்க?
ஒன்றும் இல்லைக்கா.
ஏக்கா நீங்க என்னன்னு சொல்லுங்க. அவ மூஞ்சி இப்படி வாடுனாப்புல இருந்தாலே அவளுக்கு ஏதோ பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். இவளை யார் என்ன சொன்னது?
வேற ஒன்றும் இல்லைக்கா. வரவேற்கிறதுக்கு நின்றுட்டு இருந்தோமா, அப்போ சிவாவோட அத்தை வந்து வசதியானவங்களாம் வருவாங்க, உங்களுக்கு பேச தெரியாது, உங்களுக்கு வசதி இல்லை, படிக்கல, தள்ளி நில்லுங்கன்ட்டாவ. அவ்வளவுதான்க்கா, இவ்வளவுதான் சொன்னாவே.
சரி அவ்வளவுதான் நீ சொல்ற, அப்புறம் எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க? சாதாரணமா விட வேண்டியதானே. நீ எதை நினைக்காத மல்லிக்குட்டி, அவங்க குணம் அப்படிதான் நீ நினைச்சுக்க. வேற என்ன பண்றது? சரிதானக்கா?
ஆமாக்கா, இருந்தாலும் அவிய பேசுனது எனக்கே கஷ்டமாயிட்டு. இவியலுக்கு எப்படி இருக்கும்? இல்லை சம்மந்தி, நான் நல்லா தான் இருக்கேன்.
சரி டீ வா சாப்பிடுவோம்.
நான் சாப்பிட்டேன்க்கா.
ஏட்டி நீ அந்த ஆண்டவன் கிட்ட வேணாலும் போய் சொல்லலாம், ஆனா என்கிட்ட போய் சொல்ல முடியாது. உன்னைய பத்தி முழுசா புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆளு நான் மட்டும்தான். ஒழுங்கா எந்திரிச்சு வா சாப்பிடலாம். இக்கா நீங்களும் வாங்க சாப்பிடுவோம்.
ஆ போவோம்க்கா. ஆமா சம்மந்தி, உங்க பசங்கெல்லாம் வருவாவன்னு சொன்னியல்ல, இன்னும் ஆளையே காணோம். வந்துருவாவ வந்துருவாவ, இப்பதான் அங்கிருந்து கிளம்பியிருக்காவலாம். வரதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும் மத்தோடுங்க. இக்க மீனாட்சி அம்மா இன்னும் வரல, என்னாச்சுன்னே தெரியலையே.
வருவா டி, ஏதாவது வேலையா இருப்பாவ. பரவு எல்லாரும் வந்துட்டாவளா?
நான் இன்ன வரைக்கும் கொஞ்சம் வடக்கூர்ல இருந்து நிறைய பேர் வந்தாவ வித்துடுங்க. அப்புறம் சமந்தி கிட்ட தான் பாத்துடுங்கன்னு சொல்லிட்டு போனேன். சமந்தி ஐயோ அதை ஏன் கேக்கீங்க, ஒரு ஆள் ஜிப்பா போட்ட ஒரு ஆள் வந்தாரு வித்துடுங்க. நான் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டேன். ஜிப்பா போட்டவரா? ஆமாக்கா. அதுக்கு அதான் அவிய இருக்காவளே. ஏ அம்மா, அது யாருன்னு தெரியுமா, யாருன்னு தெரியாதையில எப்படி வாங்க வாங்கன்னு கூப்பிடுதா, இது பணக்கார வீடு அப்படி இப்படின்னு ஆச்சாம் பூச்சான்னு கத்தி விட்டாவ.
இது நல்லா இருக்க. கல்யாண வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சவங்க தானே வருவாங்க. இது என்ன கேள்வி?
<laughs> என்னவோ தெரியல. சிப்பா போட்டவர்னா யாருன்னு தெரியலையே. ஒருவேளை சமந்தி வீட்டுக்கு சொந்தக்காரையில இருப்பாவளோ
தெரியல டி. ஆனா யார் வந்தாலும் பத்திரிக்கை வச்சவங்க மட்டும் தானே வருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எதையும் போட்டு மனசை குழப்பிக்காத.
ஆமா அதுவும் சரிதாங்க.
ஏட்டி இழுவ, விடிஞ்சா கல்யாணம், பிள்ளைக்கு தாய்மாமா முறையில என்ன பண்றது?
எனக்கு அதை பத்தி கவலை இல்லக்கா.
யாரா சத்யாக்கா?
நானா வேலைக்கு போறேன், நான் செஞ்சு கொண்டு போறதுக்கு அவரு தான் வேலைக்கு போறாரு, என்னமும் பண்ணி போட்டு போறாரு.
நம்ம வேற சபைக்கு மோதிரம் போடுவோம், நெக்லஸ் போடுவோம், வளையல் போடுவோன்ட்டோம்.
அத சொல்லுங்க, பவுனு விலை லட்சத்தை தாண்டி போயிரும் போல.
என்ன பண்றது டி? சுவாணி வேற நம்ம வீட்டு பிள்ளை, ஏதாவது பெருசா செய்யணுமே.
இதை நீங்க என்கிட்ட டிஸ்கஷன் பண்றதை விட உங்க வீட்டுக்காரர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
உடனே மினிக்கிட்டு வந்துருவியா இந்த ஓட்டை இங்கிலீஷ் வச்சுக்கிட்டு.
ஏன் அவிய சொல்றது சரிதானே? ராசத்தி அக்காட்ட கேட்டு என்ன ஆக போகுது? உங்க வீட்டுக்கார்ட்ட தான் கேட்கணும்.
கேட்கலாம் டி, அவனே ஒரு ஓட்டாண்டி, என்ன இருக்க போகுதுங்கிறதுதான்.
அப்படி சொல்லாதீங்கக்க, ஒவ்வொரு ஆண்மகனுக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை ஒளிஞ்சிருக்கும்.
அப்படிங்கிறா.
ஆமா.
nettavalli க்கு என்னப்பா அப்படி காலு மேலே காலை போட்டு படுத்துக்கிட்டு ஆயா பாப்பா. அவளுக்கு அவன் மாப்பிள்ளை எதுனாலும் செஞ்சு போட்டுருவாரு.
ஆமா ஆமா செஞ்சு போடுதாரு. வரீங்களா?
எவ்வளோ என்ன என்னையே கூப்பிடுதா? எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தை இருக்கு தெரியுங்களா?
அப்ப சத்த கட்டமா இருங்க.
இக்க நீங்க தேவையில்லாததை போட்டு மனசு குழப்பி விடாதீங்கக்க. அதெல்லாம் ஆம்பளை ஆளுகள் பாத்துக்கிடுவாங்க.
அப்படி சொல்லுங்க.
நம்ம வந்தோமா காலையில இட்லி பொங்கல் பூரி சப்பாத்தின்னு விதவிதமா வச்சிருப்பாவளா, எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டு சாப்பிட்டோமா, அப்புறம் அது செமிக்கிறதுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்தோமா, அதுல பத்தாத குறைக்கு புது புடவையை கட்டிக்கிட்டு மினுக்கணுமா, அப்புறம் அப்படியே மத்தியான நேரம் வந்துடும். கறி சோறோ சாம்பார் சோறோ எதுனாலும் மனசார ஏத்துக்கிட்டு ஒரு வாழை இலைய போட்டு சோத்தை நடுவுல போட்டு நடுவுல ஒரு குழியை பறிச்சு அதுக்குள்ள குழம்ப ஊத்தி வச்சு குழச்சி அடிச்சமான்னு இருக்கணும். அப்போ அந்த தின்ன சோறு செமிக்கு ஒரு வெத்தலை பாக்க போட்டோமா, சாயந்தரமா பொண்ணை மறு வீட்டுக்கு அனுப்புவாவ. அப்போ வண்டி பிடிப்பாவ. வண்டியில ஒரு ஜன்னல் ஓரமா ஏறி உட்காந்து இயற்கையை ரசிச்சோமா, காத்து வாங்கிட்டே தூங்கிட்டு போனோமா. அதை விட்டு விட்டு கண்டது கழியதை நினைச்சு மனசை போட்டு வருத்திக்கிடாதீங்க. என்ஜாய் பண்ணுங்கக்கா. நீங்க நம்பினாலும் நம்பாட்டினாலும் இதானே உண்மை.
ச்சே, ராசத்தி அக்கா பொட்டுல அடிச்ச மாதிரில பேசிவிட்டாவே.
ஏட்டி இழுவ, நீ சொல்றதும் சரிதான்.
என்னமோ நம்மளுக்கு ஒரே கல்யாண சாப்பாடு தான். நாளைக்கு சுவானிக்கு, அப்புறம் ஒரு வாரத்துல nettavalli க்கு, மறுபடியும் ஒரே வாரத்துல நம்ம மீனாட்சி ஆச்சி பையனுக்கு ஒரே கல்யாண சாப்பாடு தான் போங்க. ஏட்டி நெட்டூஸ், கல்யாணம் முடிஞ்சு உன் புருஷன் வீட்டுக்கு போனக்கப்புறம் எங்களையெல்லாம் மறந்துருவியாட்டி?
அது எப்படி மறப்பேன்?
ஆ, டெய்லி நினைச்சு பாப்பியோ?
அம்மா, நம்ம ஒன்னா சேர்ந்து ஊர் சுத்துனது, பொறுக்கி சாப்பிட்டது, எத்தனை வீட்டில் குழம்பு பிச்சை எடுத்து சாப்பிட்ருக்கோம், அதெல்லாம் எப்படிக்கா மறக்க முடியும்?
சீ கருமம், நல்லது எதையும் நினைக்காத, கெட்டதா நினை.
நம்ம எங்க நல்லது செஞ்சிருக்கோம்?
அதுவும் சரிதான் போ.
இக்க நாளைக்கு விடிஞ்சதான் கல்யாணம் பாத்தியலா? இப்பதான் பூ வச்ச மாதிரி இருந்து பொண்ணு பார்த்த மாதிரி இருந்து அதுக்குள்ள கல்யாணத்துக்கு வந்துட்டாவோ.
ஆமாட்டி, நாள் எப்படி ஓடுது பத்தியா?
ஆமாக்கா.
நெட்டம்மா,
அடடே பாபு மனுஷா, வாரம் வாரம் வாரம். இந்த சேர்லாம் சும்மா தான் கிடக்கு, வந்து உட்காரோம்.
தம்பி வந்து உட்காரியா?
ஆமா பாபு மனுஷா, வாரேன்னு சொல்லவே இல்லை, எப்போ வந்தீரு?
இப்பதான் நெட்டம்மா வந்தேன்.
சரி சரி, வந்து எங்க கூட்டத்துல ஐக்கியமாயிக்கிடுங்க.
இல்ல நெட்டம்மா, முக்கியமான ஒரு வேலை இருக்கு, கொஞ்சம் வாயேன், உன்கிட்ட தனியா பேசணும்.
இந்த வாரேன்.
என்ன டி, அவன் மாப்பிள்ளை வந்து கூப்பிட்டேன்னு உடனே போயிட்டா. இவன் எங்க கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் நம்மள நினைச்சு பாப்பா.
இக்க இப்போ உங்க வீட்டுக்காரர் வந்த கூட்டம் நீங்க போக மாட்டியலோ?
அது எப்படி போவேன், நீ தனியாலாம் இருப்பா.
சே, உங்க அன்பை பாக்கத்துல எனக்கு மனசுல அப்படி பொங்குது.
ரங்கா,
ஆ இந்த வாரங்க.
அட பேதியில போவா, இப்பதானே உன்னைய விட்டு போமாட்டேன்னா அதுக்குள்ள இப்படி ஓடுதா? ம், எல்லாரும் அப்படிதான் போல.
சொல்லுங்க பாபு மனுஷா.
நெட்டம்மா, சோனியாக்கு ஏதாவது வாங்கி வைக்கணும் தாய் மாமாங்கிற முறையில. என்ன வாங்குறது?
மறு வீட்டுக்கு போவச்சில குத்து விளக்கு கொடுத்துடுவாள்ல, பேசாம நம்ம ஒரு பெரிய குத்து விளக்கு வாங்கி வச்சிடலாமா?
அதெல்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்குமா. கோல்டுல ஏதாவது செய்வோம், பிறகு அந்த பிள்ளைக்கு பிற்காலத்துல உதவும்ல.
அதுவும் சரிதான். சரி, அதை எதுக்கு என்கிட்ட கேட்கிறீ? வாங்கி வைக்க வேண்டியதானே.
அதுக்கு இல்லம்மா, நீ நாளைக்கு எனக்கு ஒரு லைஃப் பார்ட்னரா வர போறவ, வாங்கிட்டே கேட்காம எப்படி?
சே பாபு மனுஷா, எனக்கு அப்படியே வருது பத்துடுங்க.
என்னதுமா காதலா?
ஐயே, அவசரமா பாத்ரூம் வருது, சீக்கிரமா முடிவெடுங்க, போகணும்.
வாண்ட வந்து கேட்டேன் பாரு, என்னைய.
ஐயோ, செருப்பால் அடிக்கணும்னு மட்டும் சொல்லிடாதியே.
ஏன் நெட்டம்மா என் மேல அவ்வளவு பாசமா?
ஐயே பாபு மனுஷா, நான் ஷூ தானே போட்டிருக்கேன், செருப்புக்கு எங்கே போவேன் சொல்லுங்க.
ஏன் நெட்டம்மா இப்படி பண்ணுதே? கொஞ்சமாவது பெரிய பிள்ளை மாதிரி இரேன்.
ஆ சொல்லுங்க, இப்போ நான் என்ன பண்ணணும்?
நம்ம குடும்பத்துக்கு ஒரு பொறுப்பான மருமகளா இரு. குடும்ப தலைவியா இருந்து யோசிச்சு பாரு, நம்ம பட்ஜெட்டுக்கு என்ன எடுத்து வைக்கலான்னு.
அப்படியா, சரி. இப்போ வந்து நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு ஒரு குழந்தை பிறந்தாலோ இல்லை நம்ம கல்யாணத்துக்கோ அவங்க திரும்ப செய்வாங்க. அதனால நம்ம பெருசாக செஞ்சோம்னா அவங்களும் பெருசாக தான் செய்யணும்.
அப்ப பெருசா செஞ்சிருவோங்கிறியா?
ஐயோ வேண்டாம், மல்லியக்கா பாவம், அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்தி கிடையாது. அதனால சும்மா சிம்பிளாக ஒரு ஒரு பவுனுக்கு ஏதாவது எடுத்துருவோமா?
ஆ சரி நெட்டம்மா.
என்ன போடலாம்? மோதிரம் போடலாமா, ப்ரைஸ்லைட் போடலாமா?
பிரைஸ் லைட் போடுவோமா?
சரி ரைட்டு.
இதுக்கு தான் நெட்டம்மா உன்கிட்ட வந்து முடிவு கேட்கணுங்கிறது.
எப்படி அருமையாக சொல்லிவிட்டோம்லா.
ஆமா நெட்டம்மா, இனிமே நமக்கு கல்யாணம் நடக்க போகுது, நமக்கும் ஒரு குட்டி குழந்தை பிறக்கும், அதனால நீ பொறுப்பா இருக்கணும்.
பிறக்கும் பிறக்கும், எட்டிட்டு மிதிச்சு விடுவேன். ஆமாம், நான் ஃப்ரீயாக இருக்கணும், குழந்தை பற்றிலாம் தர முடியாது.
நெட்டம்மா.
வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை.
கடவுளே, இவளை எப்படிதான் திருத்துறதோ எனக்கு தெரியல.
எங்க கூப்பிட்டியலோ?
இங்கே ரங்காண்ணா நீ மட்டும் தானே இருக்க.
ம் ம் நீங்கள் கூப்பிட்டேன்னா அப்படியே ஓடி வந்தெல்லாம் பாசத்தில். எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
அதுக்கு இல்லட்டி, உன்னைய கூப்பிடாம வரனா யாரை கூப்பிடுவேன் சொல்லு?
அதானே. சரி, எதுக்கு கூப்பிட்டியே?
அது வந்து
ஆ, நல்ல சமோசா வாசனை வருது. நைட்டுக்கு எதுவும் சமோசா எதுவும் போடுவாங்களோன்னு தெரியலை.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
வேற ஒன்றும் இல்லட்டி, நம்ம இப்போ தாய் மாமா முறையில நான் இருக்கேன், ஏதாவது பண்ணணும்ல.
அம்மா, அதுல நீங்கள் தான் மூத்தவர், மொதல் நீங்கள் தான் நலங்கு வச்சிய, ஞாபகம் இருக்கட்டும்.
அதான் என்ன பண்ணலான்னு ஒன்றும் புரியல.
ஏங்க, இந்த குக்கரு, வடைச்சட்டி, அப்புறம் இட்லி சட்டி, இந்த மாதிரி ஏதாவது எடுத்து வச்சிருவோமா?
தண்டவாளத்தில் என்ன ஓடும்?
ஐயா, இது கூடவா தெரியாது? ட்ரெயின் ஓடும்.
ஆ, அந்த ட்ரெயின் ஓடும்போது குறுக்கால போய் ஒன்றி தள்ளி விட்டுருவேன். அமைதியா இரு. தாய் மாமா பதவியில் இருக்கேன், அதுக்கு போய் இட்லி சட்டி எடுத்து வை, குக்கர் சட்டி எடுத்து வைன்னு இருக்கா.
ஏங்க, அப்போ தங்கத்தில் தான் போடணும்.
ஆமாட்டி, அதான் உன்கிட்ட கேட்டு ஒரு முடிவு எடுக்கலாமேன்னு வந்தேன்.
என்ன பண்ணுறது?
அவ்வளவா காசு இல்லை பத்துக்க, ஒரு அரை பவுனுக்கு மோதிரம் போடுவோமா?
ஆ சரிங்க, ஏதோ ஏழைக்கேற்ற எல்லூருண்டை.
ஆமாம், நானும் அதான் நினச்சேன். சரி, அப்போ அப்படியே பண்ணிடுறேன்.
ஆ சரிங்க.
என் குத்தம்மா உன் குத்தம்மா யார நானும் குத்தம் சொல்ல. காலை கனவில் கனவு கண்டேன், காணவில்லை அவனை காணவில்லை.
யாருட்டி காணல?
வந்துட்டியலா? உங்களை தான் இவ்வளவு நேரம் காணலையேன்னு பார்த்தேன். ஏங்க சோனியாளுக்கு என்ன செய்யறது?
அதை பத்தி தாம்மா நானும் உன்கிட்ட பேசலான்னு வந்தேன்.
நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
நான் என்னம்மா முடிவு எடுக்கிறது? உன் மனசுல என்ன இருக்கு அதை சொல்லு.
ஏங்க ஏதாவது தங்கம் அந்த மாதிரி? ஆனா நம்ம இருக்க நிலைமைக்கு போட முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் அதுதாங்க நம்ம பண்ணி ஆகணும்.
நானும் அதே தான் நினைச்சேன். உன் கையில வளையல் கிடக்கலாமா?
ஓ, இந்த மாதிரி டிசைன்ல எடுக்கலாங்கீங்களா? எங்க இது பழைய மாடல்ல, எங்க அம்மா ஏன் கல்யாணத்துக்கு போட்டது இல்லைங்க. நம்ம ஏதாவது புது மாடல்ல எடுப்போம்.
அது இல்லம்மா, உன் கையில கிடக்கிற வளையல தந்தா அதை அடகு வச்சு அந்த பிள்ளைக்கு ஏதாவது எடுத்துருவேன்.
ஆகா, அதுக்குதான் எலி அம்மனத்தோட வந்துச்சா?
இல்லையே, கீழே பேண்ட் போட்டிருக்கனே.
நக்கலு தான்.
தாமா, வேற வழி இல்லை. சபையில நம்மளும் நம்ம கெத்த காட்டணும்ல.
தரேன், ஆனா உனக்காக இல்ல, சோனியாவுக்காக. எண்ணி எட்டே மாசத்துல என் வழியில என்கிட்ட வரணும்.
ஆ, கண்டிப்பா வந்துருமா.
ஹம்.